அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்று ஒரு கைப்பிடி கல்லுப்பை இப்படி செய்து பாருங்கள், உங்கள் வீட்டில் பணம் வந்து கொண்டே இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். இந்த கல்லுப்பை வச்சு என்ன பரிகாரம் செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், எந்த நேரத்தில் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நாம் மகாலட்சுமியை வழிபாடு செய்வோம். அப்படி மகாலட்சுமி வழிபாடு செய்யும் பொழுது முதல்ல நாம் இடம் பிடிக்க வேண்டியது கல்லுப்பு. ஏன்னா இந்த கல்லுப்பு மகாலட்சுமியின் இன்னொரு அம்சமாகவே நாம் பார்க்கப்படுகிறது. பணவரவிற்காக இந்த கல்லுப்பை வச்சு நம்ம சேனல்லையே பல பரிகாரங்கள் பார்த்துருக்குறோம். இப்படி நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறவும் நம் வீட்டில் பணப்பெருக்கம் பணப்புழக்கம் அதிகரிக்கவும் இந்த கல்லுப்பை வச்சு நாம் ஒரு பரிகாரத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரம் எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு 8ல இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரகோரை நேரத்துல செய்யணும். இப்போ காலை நேரத்துல செய்யணும் அப்படின்னா 6ல இருந்து 7 மணிக்குள்ள நீங்க செஞ்சுக்கலாம். எந்த நேரத்துல வேணாலும் காலை மாலை இரண்டு வேளைகள்லையுமே உங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்கிறதோ அந்த நேரத்தை தேர்வு செய்து நீங்க செய்து கொள்ளலாம். எந்த தவறுமே கிடையாது. இப்போ தினமும் நாம நம்மளுடைய வீடுகளில் வழிபாடுகள் செய்யாவிட்டாலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கண்டிப்பா நம்ம வீட்டில் சின்னதா ஒரு தீபமாவது ஏற்றி நாம வழிபாடு செய்வோம். அப்படி நம் வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நாம இந்த ஒரு எளிய பரிகாரத்தை 7 வெள்ளிக்கிழமை நீங்க செய்யுங்க. ஒரு சிலர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா நல்ல வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, காசு தங்காது, வீண் விரய செலவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். வாங்குற சம்பளம் எப்படி போகுதுன்னே தெரியலம்மா, நாங்கள் வாங்குற சம்பளத்துல ஒரு ரூபா கூட எடுத்து வைக்க முடியல, சேமிப்பு அப்படிங்கிறது என்னன்னே தெரியாம போயிருச்சு, அந்த அளவுக்கு கடன் பிரச்சனை பண பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்க தொடர்ந்து 7 வெள்ளிக்கிழமை இந்த எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும். நீங்க தொழில்ல வியாபாரத்துல அதிகரிக்கணும் லாபம் அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்து கொள்ளலாம். இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னா, மாலை நேரத்துல நீங்க தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யறீங்க அப்படின்னா அப்படியே நீங்க செய்து கொள்ளலாம். இல்லைங்க நாங்க சும்மா 6 மணிக்கு தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த சுக்கிரகோரை நேரத்துல நீங்க வழிபாடுகள் செய்யலாம். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி படத்தை நல்லா முழுமையா சுத்தம் பண்ணிட்டு மல்லிகைப்பூ தாமரை பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்க வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் வேண்டும் அப்படின்னா கண்டிப்பா நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே கற்கண்டு சாதம், சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி இனிப்பு வகைகள் பாயாசம், அது மாதிரி இனிப்பு வகைகளை நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இப்போ நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் பாருங்களேன், லட்டு, ஜிலேபி அப்படின்னு அவங்க வந்து பிரதானமாக வைப்பது. நம்ம எப்படி சக்கரை பொங்கல் வைக்கிறோமோ அவங்க எல்லா வழிபாட்டிற்கும் லட்டு அப்படிங்கிறத வந்து வைப்பாங்க. அந்த மாதிரி இனிப்பு வகைகளை நாம் பிரசாதமாக நாம் மகாலட்சுமிக்கு படைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் பணப்புழக்கங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். அப்படி ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பு வச்சுக்கோங்க. நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பை இதற்கு பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா நம்ம சமையலுக்கு அசைவம் சமைப்பதற்கும் நம்ம பயன்படுத்தியிருப்போம். அப்போ நம்ம பயன்படுத்தின பொருட்கள்ல இருந்து எடுத்து நம்ம பரிகாரத்திற்காக செய்யும் பொழுது அந்த பரிகாரம் முழு பலன் வந்து கொடுக்காது. அதனால இந்த மாதிரி பரிகாரத்திற்கும் இல்லை கல்லுப்பு தீபம் ஏற்றுவோங்க, அதுக்காக கல்லுப்பு பாக்கெட் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் நாங்கள் எப்போவுமே வச்சுருப்போம் அப்படின்னாலும் அந்த உப்பை நீங்கள் எடுத்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்படி ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்தீங்கன்னா சிந்தாமல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு எடுத்துட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு உங்களுக்கு வேறு ஏதாவது வேண்டுதல், அதாவது திருமணம் நடக்கணும், குழந்தை பேறு வேண்டும், சொந்த வீடு வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு என்ன உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனையோ அதை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த ஒரு கைப்பிடி கல்லுப்பை கண்ணாடி பவுலில் வச்சிருங்க. இப்போ தொழிலில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னாலும் சேம் அதே தாங்க. ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கல்லுப்பை அந்த கண்ணாடி பவுலில் போட்டுடுங்க. அதற்கு மேலே வந்து 1 ரூபாய் நாணயத்தை வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் தீபதூப ஆராதனை தினமும் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அந்த கல்லுப்புக்கும் தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டுங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அந்த கல்லுப்பை எடுத்து ஓடுகிற நீர்நிலைகள்லையோ இல்லை உங்கள் வீட்டு சிங்க்லேயோ அதை கரைச்சி விட்டுடுங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். மறுபடியும் அதே மாதிரியே ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுத்து பிரார்த்தனை, ஒரே ஒரு வேண்டுதல் தான். அந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேற வரைக்கும் அந்த ஒரு வேண்டுதலையே நீங்கள் திரும்ப திரும்ப இது மாதிரி செஞ்சுக்கலாம். எத்தனை முறை இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னா 7 வெள்ளிக்கிழமை இதே மாதிரி நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. நிச்சயம் ஒரு சிலருக்கு இந்த 7 வெள்ளிக்கிழமைக்குள்ளாகவே அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றப்படும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம். ஒவ்வொரு விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா உங்களுடைய கர்ம வினையை பொறுத்து தான் நடக்கும். அப்போ உங்கள் கர்ம வினை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் கண்டிப்பாக நடக்கும். ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனை என்னவோ அதை கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் நிறைவேற்றி வைப்பார். அதனால் கட்டாயம் 7 வெள்ளிக்கிழமை இந்த ஒரு எளிய பரிகாரத்தை சுக்கிரஹோரை நேரத்தில் செஞ்சு பாருங்க.
ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பு ஒரு ரூபாய் நாணயம் தாங்க. இதில் வேறு ஏதாவது பொருள் செலவோ நேர விரயமோ எதுவுமே கிடையாது. மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறவங்க இதை செய்ய வேண்டாம். ஆனால் கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். எப்பொழுதுமே நாம் நம்பிக்கையோட ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பாக அதனோட பலன் நம்மளுக்கு கிடைத்தே தீருங்க. கண்டிப்பாக இந்த ஒரு எளிய விஷயத்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் செஞ்சு பாருங்க. தொடர்ந்து 7 வெள்ளிக்கிழமை செய்யணும். இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அசைவம் சாப்பிட்ருக்க கூடாதுங்க. அசைவம் சாப்பிட்டுட்டு இந்த வழிபாட்டையோ இந்த பரிகாரத்தையோ கண்டிப்பாக செய்யக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலமாக இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா நம்ம 7 வாரம் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு மாதவிடாய் காலம் வரும். அந்த காலத்தை அந்த வெள்ளிக்கிழமையை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமையிலேருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 3 வெள்ளிக்கிழமை நீங்கள் கண்டினியூஸாக செஞ்சிட்டீங்க. 4வது வெள்ளிக்கிழமை உங்களால் செய்ய முடியலை, மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வெள்ளிக்கிழமையை ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த வெள்ளிக்கிழமையிலேருந்து 4வது வெள்ளிக்கிழமையாக நீங்கள் நினச்சி தொடர்ந்து 7 வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி மாதவிடாய் காலத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய கணவர் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டும் நீங்கள் இந்த எளிய பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். எந்த தவறுமே கிடையாது. நீங்கள் மட்டும் இருக்கும் பட்சத்தில் அந்த மாதவிடாய் காலத்தில் இருக்கக்கூடிய நாட்களை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்து வரக்கூடிய நாட்களை நீங்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம். ஒரு முறை நம்பிக்கையோடு இந்த கல்லுப்பை வச்சு இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. ஏன்னா கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கக்கூடியது. கண்டிப்பா நம்ம வீட்டில் பணப்புழக்கத்தை மகாலட்சுமி தாயார் அதிகரிப்பார். இதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.